ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா தண்ணியை நல்லா சுட வச்சு இதில் ஊற்றி பாதி பங்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். உருட்டி இப்படி சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு இந்த பச்சரிசி மாவை பிசைஞ்சுக்கணும். இப்படி நல்லா மறுபடியும் சொல்கிறேன், பச்சரிசி மாவில் நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை ஊற்றி இந்த சப்பாத்தி மாவு பெச பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். கொஞ்சமாக மாவில் உப்பு போட்டிங்கனாலும் சரி, தண்ணியில் போட்டுக்கிட்டிங்கனாலும் சரி, இந்த பதத்தில் பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் இப்படி உருண்டை பிடிச்சதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கப் ஷேப்பில் பண்ணிக்கணும். தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி போட் ஷேப்பில் பண்ணிக்கோங்க. அதுக்கு பூரணம் என்னென்னா, தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கேன். அதில் வந்து வெள்ளைப்பாகு பாதி வெள்ளைன்னா தேங்காவும் அதே அளவுக்கு போட்டு நல்லா கிளறிக்கணும். அப்படி தேங்காய் ஒரு டம்ளர்னால் வெல்லம் ஒரு முக்கால் டம்ளர் போட்டு நல்லா கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இப்படி கிளறிக்கணும் சூடாக. இதுதான் பூரணம். அதுக்குள்ளே வைக்கிற பூரணம் தேங்காய் பூரணம். இதில் நான் ரெண்டு ஏலக்காயும் கொஞ்சம் ஜாதிக்காயும் போட்டிருக்கேன். இப்போ மாவை கப் ஷேப்பில் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு ஒரு ஸ்பூனு பூரணத்தை வச்சுட்டு இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நல்லா இந்த இந்த மாதிரி ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டிங்கன்னா இந்த ஷேப்பில் வரும். பாருங்கள், தண்ணியில் சுடு தண்ணியில் மாவு போட்டுக்கிட்டு பிசைஞ்சிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி கப் ஷேப்பில் பண்ணிக்கிட்டு கப் ஷேப்பில் வெல்லத்தை போட்டுட்டு இதை ரெண்டாக இப்படி இப்படி க்ளோஸ் பண்ணிங்கனாலே வந்துடும். இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். பண்ணிங்கன்னா இந்த பதத்துக்கு வரும். இது பார்த்திங்கன்னா இட்லி இட்லி வேக வைக்கிறதுல எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்டேன். அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். இதை பத்து நிமிஷம் கழித்து எடுக்கணும். கொழுக்கட்டை பாருங்கள் வெந்துருச்சு. பாருங்கள் ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் உள்ளே காட்டுறேன். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.